Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்களினுடைய இல்லறம் தொடர்பான எத்தனையோ சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் புது புதுசாக இருக்குதுன்னு நிறைய ஆண்கள் வந்து சொல்கிறீங்க. நிறைய கமெண்ட்ஸும் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஒரு நீண்ட நேர இல்லறம் அமையறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யலாம் அப்படிங்கிறதும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் இந்த நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான மருத்துவ குறிப்பு தான் நான் சொல்ல போகிறேன். ஆண்கள் வந்து இந்த விஷயத்த நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய துணையோட இணையும் பொழுது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதாவதுங்க, இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? நம்ம பொத்தாம் பொதுவாக நீண்ட நேரம் நீண்ட நேரம்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு இல்லறம்ங்கிறது எவ்வளவு நேரம் இருந்தால் சிறப்பு இல்லைங்களா? ஏன்னா அந்த விஷயமே நம்மள பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஒரு மணி நேரம் இருக்கணும், ரெண்டு மணி நேரம் இருக்கணும், இரவு முழுவதும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. ஒரு மணி நேரம் இருக்கணும், ரெண்டு மணி நேரம் இருக்கணும், இரவு முழுவதும் இருக்கணுங்கிற விஷயமே அது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆணுக்கு நாலிலிருந்து ஏழு நிமிடங்களாகும் உச்சமடைய. சரிங்களா? அதாவது நான் சொல்றது அந்த ஹேண்ட் ஜாப்ல நான் சொல்லலை. ஒரு பெண்ணோடு இணையும் பொழுது உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடும் பொழுது நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் ஆணுக்கு, ஒரு பெண்ணுக்கு பதினான்கு நிமிடங்கள் ஆகும். அப்போ ஆணுக்கு ஏழு நிமிஷம்னா பெண்ணுக்கு பதினாலு நிமிஷம். ஆணை விட டபுள் ஆகுது. சில நேரங்களில் நாலு நிமிஷத்துக்கு ஆணுக்கு முடிஞ்சதுன்னு சொன்னா ஆணை விட கிட்டத்தட்ட ஒரு மடங்குக்கு அதிகமாகவே பெண்ணுக்கு தேவைப்படுது. இதுதான் கணக்கு. அதாவது உச்சம் அப்படிங்கிறது, அதாவது உச்ச உச்சநிலை. சரிங்களா? இப்போ எந்த ஆணும் உறுப்பை பயன்படுத்தி அவனுடைய துணையை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஏன்னா நல்லா பாருங்க, இந்த இடத்துல உறுப்பு வேலை செய்யறது நாலுல இருந்து ஏழு நிமிஷம் தான். ஆனால் பெண்ணுக்கு பதினாலு நிமிடம் ஆகுது. ஸோ ஏழு நிமிஷத்துக்கு மேலே உறுப்பை யூஸ் பண்ணி உங்களால் ஈடுபடுறது, நேச்சுரலாக ஈடுபடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு மட்டுமே வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சரிங்களா? இதை வந்து ஒவ்வொரு ஆணும் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நிறைய ஆண்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு வந்து உறுப்பு சின்னதாக இருக்குது, தடிமனா இல்லை, எனக்கு பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும், தடிமனாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பெருசாக இருந்தாலும் தடிமனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய நீளமாக இருந்தாலும் சரி, அதனோட வேலை ஏழு நிமிஷத்துக்குள்ளதான். சரிங்களா? அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ள ஒரு பெண்ணை உங்களால் திருப்தி பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது உறுப்பு என்பது இனப்பெருக்கத்துக்கு மட்டும், அண்ட் அந்த திருப்திப்படுத்துறதுல அதுவும் ஒரு அங்கம். சரிங்களா? அதுவும் ஒரு அங்கமாக செயல்படுகிறதே தவிர அதன் மூலமாக மட்டும்தான் திருப்திப்படுத்த முடியும், அது சரியா இருந்தாதான் கரெக்டா இருக்குங்கிற விஷயம் இல்லை. ஸோ இதை ஆண்கள் புரிந்து கொள்ளணும். அப்படி பார்த்தா சரியா ஆண்கள் பிளான் பண்ணும். மொத பத்து நிமிஷம் ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். சரிங்களா? ஃபோர்ப்ளே அதாவது இந்த ரொமான்டிக் அப்படின்னு சொல்றது இல்லையா, அதில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். அதில் நீங்கள் நேரத்தை அதிகம் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் மேலே கூட செய்யலாம். பதினஞ்சு நிமிஷம் உங்களால் இருக்க முடியும்னா இருங்க, இருபது நிமிஷம், அரை மணி நேரம், அது உங்களுடைய விருப்பம். நான் சொல்றது ஒரு பத்து நிமிஷம். அதன் பிறகு ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா நீங்களும் உச்சத்தை அடைந்து விடுவீர்கள், உங்களுடைய துணையும் உச்சத்தை அடைந்து விடுவார்கள். ஸோ ஈக்குவலண்ட் ஆயிடுச்சா? அதனால உச்சம் அப்படிங்கிற விஷயம் ஆணுக்கு அதே மாதிரி பெண்ணுக்கு ஏழிலிருந்து பதினாலு நிமிடங்கள் மட்டுமே. அதாவது ஆணுக்கு ஏழு நிமிஷம், பெண்ணுக்கு பதினாலு நிமிஷம். இந்த கணக்கை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் ஒரு கால் மணி நேரம் நீங்கள் இருந்தீங்கன்னாவே இருவரும் உச்சத்தை அடையலாம், இருவரும் திருப்திகரமாக இருக்கு. இதில் என்ன விஷயம்னா இருவரும் உச்சத்தை அடைய வேண்டும், இருவரும் திருப்தி அடைய வேண்டும். அதுதான் அதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சில நேரங்களில் ஆண்களினுடைய சில விஷயங்கள் காரணமாக உடல் சூடாக இருக்கலாம், மனது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அப்செட்டாக இருக்கலாம். இந்த மாதிரியான சில காரணங்களால் உங்களோட உடல் சரியாக ஒத்துழைக்காமல் போயிடும். அப்போ சீக்கிரமாக வெளியேற வாய்ப்புகள் உண்டு. ஆக்சுவலாக ஏதோ ஒரு நாள் எனக்கு சீக்கிரமாக வெளியேறிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து ஆண்கள் சொன்னாங்கன்னா it's very normal. அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஏன்னா நிறைய ஆண்கள் வந்து அதை நினச்சி பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்கன்னா, ஈடுபடுவாங்க, சீக்கிரம் வெளியேறிடும். இதுக்கு முன்னாடிலாம் நல்லா இருப்பாங்க, பட் ஏதோ ஒரு நாளோ அல்லது ஏதோ ஒரு ரெண்டு மூணு தாட்டி அப்படி சீக்கிரமாக வெளியேறிடும். உடனே அதை மைண்டில் போட்டு வச்சுட்டு ஐயோ எனக்கு சீக்கிரம் வெளியேறிடுச்சு, ஐயோ எனக்கு சீக்கிரம் வெளியேறிடுச்சு, இதனால் பிரச்சனை அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளேயே அவங்க போவாங்க. ஆக்சுவலாக அது அப்படி தேவையே கிடையாது. அந்த மாதிரி அப்படி தேவையே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதோ எல்லா டைம்லையும் ஆண்கள் வந்து ஆக்டிவாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்று, எல்லா நேரங்களிலும் உங்களுடைய உறுப்பு எழுச்சி அடையுங்கிற அவசியமும் கிடையாது. எல்லா நேரங்களிலும் நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. சில நேரங்களில் உடலினுடைய அந்த ஒரு செயல்பாடு காரணமாக கூட குறைச்சி இருக்கலாம். ஸோ ரெகுலராக இதே தொடருது. இப்போ ஒரு ஆண் இருக்காரு, ஒரு ஒரு மாதம் வரைக்குமே சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுது, என்னால் சரியாக ஈடுபட முடியல. இன்னும் சொல்ல போனால் ஒரு மாதங்கிறது மூணு மாதம் கூட வச்சுக்கலாம், தப்பே இல்லை. ஒரு த்ரீ மந்த் வரைக்குமே எனக்கு நோ இன்ட்ரெஸ்ட்டு, சரியாக எழுச்சி இல்லை, சரியாக ஈடுபட முடியல, டக்குன்னு வந்துடுது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இன்கேஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் மூணு மாதம் வரைக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மருத்துவ சிகிச்சையில் ஈடுபடலாம். சரிங்களா? நீங்கள் அதுக்குள்ளேயே வந்து போட்டுட்டு மைண்டை போட்டுட்டு குழப்பிக்காதுங்க. சில நேரங்களில் வலி ஏற்பட்டால், சில நேரங்களில் வலியோ, சில நேரங்களில் சீல் மாதிரி ஏதாவது வெளியேறினா, அசௌகரியம் ஏற்பட்டால் அது இன்ஃபெக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பாக்டீரியல் அண்ட் வைரல் இன்ஃபெக்ஷன்னால அது ஏற்படலாம். அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் மருத்துவரை அணுகலாம். நீண்ட நேரம் ஈடுபட முடியல அப்படின்னுட்டு நீங்களே ஒரு தீர்மானத்துக்கு வராதிங்க. எனக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு, எனக்கு வந்து குறைபாடு வந்துருச்சுன்னு ஆண்கள் அவர்களே நினைத்து கொள்ளாதீங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, சமீபத்தில் ஒரு ஒரு சின்ன பையன், இளைஞன், திருமணமாகி முதலிரவில் அவனால் சரியாக செயல்பட முடியல. ஸோ அது அவனை பெரிய அளவில் பாதிச்சிடுச்சு. அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவன் பார்த்ததெல்லாம் போலிகளை பார்த்து, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட குவாலிஃபைடு டாக்டரை போய் அணுகுங்கன்னு நான் சொல்கிறேன். சும்மா நான் அந்த லேகியத்தை சாப்பிட்டேன், இந்த இந்த பொடியை சாப்பிட்டேன், இந்த ஜூரணத்தை சாப்பிட்டேன் அப்படிங்கிறது, அதாவது லேகியம் ஜூரணம் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றது நான் தப்புன்னு சொல்லலை. இப்போ சித்தாக்குள்ளே போறீங்கன்னா சித்தாவில் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர் இடத்துல செல்லணும்.
இந்த பக்கம் அலோபதி போகிறீங்கன்னா அலோபதியில் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர் இடத்துல செல்லணும். ஹோமியோபதி போகிறீங்கன்னா அதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர் இடத்துல செல்லணும். சும்மா யாரோ யாரோ ஒருத்தர் எங்கேயோ உக்காந்துக்கிட்டு கிண்டி கொடுத்தாங்க அதை நான் சாப்பிட்டேன்னு தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பயப்படுறீங்க. பயங்கிறத விட கூச்சம், ஐயோ நம்மளை அவமானம் ஆயிடுமோ, அசிங்கமாயிடுமோ. ஆக்சுவலாக இதில் அவமானமும் இல்லை அசிங்கமும் இல்லை, சரிங்களா? இது ஒரு நார்மலான விஷயந்தான். பல பிரச்சனை வந்து கைனகாலஜிஸ்ட் வந்து கவுன்சிலிங் மூலமாகவே குணப்படுத்திடுவாங்க. இப்போ நான் ஒரு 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 இளைஞனை சொன்னேன் இல்லையா, அவனை வந்து எங்கள் டீம் டாக்டர் ஒருத்தர் பார்த்து அவனுக்கு ஒரு ஒன் ஹவர் தான் கவுன்சிலிங்க்கு கொடுத்தாரு. அவன் சொன்னான், நிஜமா சார் ரொம்ப நன்றி, ஆக்சுவலாக நான் இதுக்கு மேலே I am unfit அப்படிங்கிற நிலைமையில இருந்தேன், உங்ககிட்ட பேசங்காட்டி தான் இதில் விஷயமே தெரிஞ்சது அப்படின்ட்டு. எந்த ஒரு ஆணுமே திருமணம் முடிந்த கையோடு அன்று இரவே ஈடுபட வேண்டும், திருப்திகரமாக ஈடுபடணும், ஆக்டிவாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. சில நேரங்களில் நீங்கள் தூங்கிடலாம். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு மூணு நாள் கூட அந்த அசதி இருக்கலாம், உடலினுடைய தன்மையை பொறுத்து. இப்போ இப்போ ஒரு கல்யாணம் ஆகுதுன்னு வைங்க, சாதாரணமாக எங்கேயாவது கல்யாணம் நடக்குமா? ஒரு விதமான பதட்டம், வேகம், அதே மாதிரி டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கலந்தது தான் ஒரு திருமணம். அதுக்கப்புறம் தான் சந்தோஷத்துக்குள்ளே போகிறோம். உடனே அது அது எல்லாமே ஒரே ஒரு ஒரே இரவில் மாறணும், ஒரே இரவில் ஆக்டிவாக இருக்குன்னா முடியவே முடியாது. அதனால் எப்பயுமே ஆண்கள் ஒரு விஷயத்தை தயவு செய்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து திருமணம் முடிந்த கையை அன்னைக்கே ஈடுபண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுட்டு அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கலாம். அவ சில ஆண்கள் வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க ஏதாவது தவறாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுங்க, அவங்க வந்து நான் அன்ஃபிட்டுன்னு நினச்சிட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடுங்க. ஆக்சுவலாக எந்த பெண்ணுமே அப்படி நினைக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் அவங்கள அணுகாமல் இருக்கும் பொழுது தான் அவங்க அந்த மாதிரி நினைப்பாங்களே தவிர, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் நீங்கள் அசதியில் தூங்குறீங்க, ஆக்சுவலாக அதை சொல்லி புரிய வைக்கலாம், அவங்ககிட்ட உணர்த்தலாம். இது மாதிரி பண்ணால் எந்த ஒரு பெண்ணுமே உங்களை வந்து தவறாகவே நினைக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எப்போ நல்லா ஆக்டிவாக இருக்கோ அப்போ first impress is best impression அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஈடுபடும் போது நல்லா ஆக்டிவாக, ரிலாக்ஸாக, காம் டவுனாக ஈடுபடுங்க. சில நேரங்கள் அந்த ஸ்டாமினாவை கொடுக்கறதுக்கு சில பானங்களை எடுத்துக்கிறதுல தப்பில்லை. அதனால தான் பாருங்க, முதலிரவு அப்போ பால் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பால் அப்படி என்னங்க இருக்குது? கால்சியம் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி பாலில் கொஞ்சம் கொழுப்பு இருக்குது, இது வந்து தெரியும்.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடம்புக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கறதுல முதலிடம் வந்து கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் தான் உடலோட சக்திக்கு ரொம்ப அத்தியாவசியம். அந்த கார்போஹைட்ரேட்டை விட இன்னும் கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது ரொம்ப நேரம்னா கொலஸ்ட்ரால் தேவை. நம்ம வீட்டில் சமையலில் எண்ணெய் சேர்க்குறோம் இல்லையா, அது வந்து பல பேர் சொல்லுவாங்க, ஐயோ நான் எண்ணெய் சேர்த்திட்டேன் எனக்கு கொலஸ்ட்ரால் வந்து. ஆக்சுவலாக கொலஸ்ட்ரால் தேவை. நெய் சேர்த்துவோம், எண்ணெய் சேர்த்துவோம், இதெல்லாம் தேவை. இதெல்லாம் இதெல்லாம் உடலோட இயக்கத்துக்கு அந்த ஆற்றலுக்கு தேவை. அந்த பாலில் கொழுப்பு ப்ளஸ் கால்சியம், இந்த ரெண்டும் ஒரு ஒரு இம்மீடியட்டாக ஒரு பூஸ்டை கொடுக்கும். உடலுக்கு ஒரு வலிமை, உடலுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஆண்களுக்கு சோர்வு இல்லாமல் ஈடுபட வைக்கவும் ரிலாக்ஸ்டு கொடுக்கவும் இந்த பால் பயன்படும். நிறைய இடங்கள்ல பாருங்க, இரவு தூங்கும் போது பால் குடிச்சிட்டு தூங்குங்க. அதுவும் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற பாலை குடிச்சிட்டு தூங்கும். சில பேர் ரொம்ப ஆறுன வேட்டி குடிப்பாங்க. அப்படி இல்லாமல் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற பசும்பாலை நீங்கள் நைட்டு குடிச்சிட்டு நீங்கள் தூங்கி பாருங்க, அப்படி தூக்கம் வரும். ஏன்னா இந்த பால் வந்து உங்களுடைய மனதினை படபடப்பு ஏற்றுற, பயம் ஏற்றுற, பதட்டம் ஏற்றுற அந்த ஒரு மனநிலையை ரிலாக்ஸ் பண்ணும், கூல் டவுன் பண்ணும். சில நேரங்கள்ல ஆண்களுடைய பயம், பதட்டம், படபடப்பு இதன் காரணமாக அவங்களால சரியாக ஈடுபட முடியாமல் போய்விடும். சரியா அவங்களால பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. சில நேரங்கள்ல இந்த பயத்தினால எழுச்சி ஆகாது, சரிங்களா? அவங்களோட உறுப்பு எழுச்சி அடையாது. இதை பார்த்துட்டே பல பேர் பயந்துக்குவாங்க, ஐயோ எனக்கு வந்து எழுச்சி ஆகலையே அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இதுவும் நார்மல் தான். சில நேரங்களில் அந்த ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு இருக்கும்போது எழுச்சி ஆகாது. இதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதுக்கு தான் நீங்கள் இந்த பாலை குடிச்சிங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் ஆகும், ஒரு ஒரு காம் டவுன் ஆகும். ஸோ நீங்கள் நீட்டாக ஈடுபடலாம். அந்த பாலில் கொஞ்சம் முருங்கைப்பூ, ஒரு பத்து பதினைந்து முருங்கைப்பூவை போட்டு நல்லா மிதமான சூட்டில் அந்த பால் காய்ச்சிட்டு அந்த பூவில் இருக்க எசன்ஸ் எல்லாம் அந்த பாலில் இறங்கிட்டு அப்புறம் ஃபில்டர் பண்ணி இந்த பாலை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா முருங்கை பூ பால் அப்படின்னு சொல்கிறது. இதை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கும் போது இன்னும் நல்ல ஸ்டாமினா கிடைக்கும். ஏன்னா முருங்கை மரத்தை வந்து பிரம்ம விருட்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முருங்கை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. காய், அதோட பூவு, இலை, பட்டை எல்லாமே, அதோட பிசின் எல்லாமே அபரிவிதமான மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்டது. அதனால எப்பயுமே அந்த ஆண் ஆண்கள் வந்து சில நேரங்கள் டெய்லி எடுக்கணுங்கிறதுல சில நேரங்களில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு குட் ஃபீல், ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நீண்ட நேரம் வேணும் அப்படிங்கும்போது முருங்கைப்பூ ஒரு பத்து பதினஞ்சு முருங்கைப்பூவை பாலில் போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு, ஆக்சு அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பூவோட மென்று தின்னு உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு பாலை மட்டும் குடித்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். இந்த முருங்கைப்பூ பாலை இன்டேக் பண்ணிட்டு நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இன்டேக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள், நம்ப மாட்டீங்க, ரொம்ப அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அற்புதமான அதிக நேரமும் கிடைக்கும். என்னால் வந்து ஆக்டிவாகவே இருக்க முடியலங்கிறவங்களுக்கு அற்புதமான நேரமும் அதிக நேரமும் நிச்சயமாலும் கிடைக்குங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து இந்த இல்லறம் ஆரம்பிக்கிறதுக்கு சரியான நேரம் எதுங்க அப்படின்னு கேட்குறாங்க. வாக்ஷாயனரோட கூற்றின்படி எந்த நேரம்ங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் காலை, மதியம், இரவு, நண்பகல் எப்போனாலும் நீங்கள் ஈடுபடலாம், அது உங்களோட விருப்பம். சரிங்களா? இதுக்குன்னு ஒரு டைமிங், இதுக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த டைமிங் வேணாலும் ஈடுபடலாம், அது உங்களுடைய விருப்பம். பட் ஒரு குழந்தைக்காக நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படிங்கும் போதும், இன்னொன்று நீண்ட நேரம் எனக்கு வேணும். சில பேர் வந்து எனக்கு இப்போ ஈடுபடணும்னு தோணுது, ஈடுபட்டால் வந்தேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க அவங்களோட துணையோட. சில நேரங்களில் ஒரு நீண்ட நேரம் ஈடுபடணும், நீண்ட நேரம் இருக்கணும்னு விருப்பப்பட்டு இருப்பாங்க. அப்படி நீண்ட நேரம் இருக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கும் ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், இயற்கையாக நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு மருந்து மாத்திரை எதுவும் எடுத்துக்காம நேச்சுரலாக ஈடுபடணும்னா, இரவில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் ஈடுபடுறதுக்கு மூணிலிருந்து நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடணும். என்ன சொல்ல போனால் முடிஞ்சால் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு நீங்கள் ஈடுபடலாம். ஆறு மணிக்கு சாப்பிட்டு நீங்கள் வந்து கை கழுவுறீங்கன்னா பத்து மணிக்கு ஈடுபடலாம். ஏன்னா ஆண்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அது ஜீரணமாகாமல் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு சீக்கிரம் வெளியேறக்கூடிய சான்ஸ் நிறையா இருக்கு. சீக்கிரமாக வெளியேறுதுங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட வேண்டும் என விரும்பினீர்கள் என்றால் சாப்பிட்டுட்டு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சிட்டு ஈடுபடுங்க. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடியற்காலை நேரம். இது வந்து பிரம்ம முகூர்த்தம்னு அதுக்கு பேரே பாருங்க, பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது தான் அதனோட பேர். மும்மூர்த்திகளில் இந்த பிரம்மன் அப்படின்னு சொல்கிற அந்த கடவுளுடைய வேலை படைத்தல் வேலை. சரிங்களா? உயிர்களை படைக்கக்கூடிய வேலையை செய்பவர் தான் பிரம்மன். அந்த பிரம்மனினுடைய நேரம் தான் அந்த மூன்றரை மணியில இருந்து அஞ்சு மணிக்குள்ள அந்த ஒன்றரை மணி நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம். இந்த நேரத்துல எது பண்ணாலும் வெற்றிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று, உயிர்களை உருவாக்குற அந்த சிருஷ்டிக்கிற வேலை தான் அந்த இணைவு. இந்த ஆண் பெண் இணைவுங்கிறது சிருஷ்டித்தல் அப்படின்னு பேர். அது வந்து ரொம்ப புனிதமான ஒரு செயல் தானே. ஒரு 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 உயிரை உருவாக்குறீங்க, அது அந்த அந்த செயலோட தாத்பீகமே அதுதானே. ஸோ நீங்கள் இணையக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இயற்கையாகவே அந்த டைமில் ஆண்களுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல் அதிகமாக இருக்கும். நல்லா பாருங்கள், ஆண்களுக்கு விடியற் காலையில் அவங்களுடைய உறுப்பு எழுச்சியில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிற டைம், ரெண்டாவது சிறுநீர் பையில சிறுநீர் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி வரும். எப்படின்னாலும் விடியற் காலையில் அவங்களுக்கு நல்ல நல்ல ஒரு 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 எழுச்சி, நல்ல ஒரு டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டு, நல்லா ஈடுபடுறதுக்கு அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விடியற் காலையில் ஈடுபட பாருங்க. சரிங்களா? அதில் ரெண்டு பொழுதுலையும் ஈடுபடும் போது ரெண்டு விஷயத்தையும் கவனத்தில் எடுத்துக்கணும். விடியற்காலையில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்கள். ஒன்று. காலையில் சாரி சாப்பிட்டுட்டு அந்த ஒரு நாலு மணி நேரம் கழித்து ஈடுபடுறீங்கல்ல, அப்படி வந்து ஈடுபடும் போது நீங்கள் நார்மலாகவே ஈடுபட்டுக்கலாம். ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுக்கோங்க. ஈடுபட்ட வேட்டியும் நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.